கிட்டத்தட்ட 30 நாட்களாக ஒரு மாதத்துக்கும் அதிகமாக மத்திய கிழக்கு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தோடு இயங்கி வந்தது. அந்த பதற்றத்துக்கு இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இல்லாட்டி அந்த பதற்றம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு என்று சொல்லியும் சொல்ல முடியும். மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய பிராந்திய போர் உருவாக முடியும் என்ற மாதிரியான கருத்துக்கள் இன்றைக்கும் சர்வதேச ஊடகங்களில் பேசப்படுது. அதுக்கான மிக முக்கியமான காரணம், பலரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கு ஹிஸ்புல்லா இயக்கம் இஸ்ரேல் மேலே நேரடியான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கு. முதல் கட்ட தாக்குதலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி ஹிஸ்புல்லா இயக்கம் அறிவிச்சு சில நிமிஷங்களுக்குள்ள ரெண்டாம் கட்ட தாக்குதலும் இஸ்ரேல் மேலே நடத்தப்பட்டிருக்கு. இது முடிவு கிடையாது, ஆரம்பம் மட்டும்தான் என்ற விஷயத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் மேல ஹிஸ்புல்லா இயக்கம் நடத்தியிருக்கிற இந்த தாக்குதல்ன்றது சாதாரணமான ஒரு தாக்குதலா கடந்து போக முடியாது. மொசாட் இயக்கத்தினுடைய தலைமையகம் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற தகவல் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய தலைவர் ஹசன் நசரல்லாவால சொல்லப்பட்டிருக்கிறதையும் கவனிக்க வேண்டியிருக்கு. மத்திய கிழக்குல இன்னும் ஒரு பதற்றம், போர் உருவாக முடியுமா, இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றின சில தகவல்களை இந்த காணொலியில விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். மத்திய கிழக்குல இப்ப எப்படியான ஒரு சூழல் உருவாகி இருக்குன்னு சொல்லி சுருக்கமா சொல்றதா இருந்தா, லெபனான்ல இருந்து இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழல் கடந்த 30 நாட்களா நிலவி வந்தது. அதுக்கான காரணம், 30 நாட்களுக்கு முதல்ல பெய்ரூட்ல நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்ல ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தளபதி ஃபுவாட் ஷுக்கூர் இஸ்ரேலால படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. இதுக்கு எப்ப ஹிஸ்புல்லா இயக்கம் பதிலடி கொடுக்கும் என்ற கேள்வியும் பதற்றமும் மத்திய கிழக்குல தொடர்ச்சியா நிலவி வந்தது. இதை தவிர ஹூத்தி இயக்கத்தினுடைய துறைமுகம் இலக்கு வைக்கப்பட்டு, ஏமன் துறைமுகம் இலக்கு வைக்கப்பட்டு இஸ்ரேலால ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதை தவிர ஈரான்ல வச்சு ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. அப்ப ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இந்த எல்லா தரப்பாலையும், ஈரானாலையும் ஈராண்ட சார்போடு இயங்கக்கூடிய தரப்புகளாலையும் இஸ்ரேல் மேல நடத்தப்படும். இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்துற பட்சத்துல அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் இதுக்குள்ள தலையிட வேண்டியிருக்கும். அப்ப மத்திய கிழக்குல இன்னும் ஒரு பதற்றம், போர் உருவாக்க முடியும் என்ற மாதிரியான சூழல் கடந்த 30 நாட்களாகவே நிலவி வந்தது. இன்றைக்கு காலையில ஒரு மிக முக்கியமான தாக்குதலை இஸ்ரேல் முதல்ல ஆரம்பிக்குது. காலையில 4:30க்கு அதிகாலையில இந்த தாக்குதல் வடக்கு லெபனான் நோக்கி ஆரம்பிக்கப்படுது. என்னன்னு சொன்னா, காலையில 5 மணிக்கு இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு ஹிஸ்புல்லா இயக்கம் தயாரா இருக்கு என்ற உளவு தகவல் இஸ்ரேலுக்கு கிடைச்சதா சொல்லப்படுது. மொசாட் இயக்கத்துக்கு இந்த தகவல் கிடைக்குது. அமெரிக்காவினுடைய CIA உளவு பிரிவும் சேர்ந்து இந்த தகவல்களை திரட்டி இருந்தது. இந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சதுக்கு பிறகு லெபனானினுடைய ஹிஸ்புல்லா இயக்கத்திட ராக்கெட் லான்ச்சர்ஸ் இலக்கு வைக்கப்பட்டு 100க்கும் அதிகமான ஜெட்களை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் ஒரு தாக்குதலை அரை மணித்தியாலத்துக்கு முதல்லையே ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி ஹிஸ்புல்லா இயக்கம் கூட சரியா 5 மணிக்கு இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு ஆரம்பிக்குது. இந்த தாக்குதல்ல எந்த மாதிரியான சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இதுவரைக்கும் சேத விவரங்கள் வெளியிடப்படலை. 30 நாட்களா ஏன் இந்த தாக்குதல் தாமதப்படுத்தப்பட்டது என்ற கேள்வி கூட ஈரான் ஆதரவாளர்களுக்கும் ஹிஸ்புல்லா ஆதரவாளர்களுக்கும் இடையில கூட இருக்கு. அதுக்கான பதிலை ஹிஸ்புல்லா இயக்கம் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருந்தது. ஒரு அரசியல் ரீதியிலான காரணம் நோக்கத்துக்காகவும் சமாதான முயற்சிக்காகவும் கைதிகள் பரிமாற்றம் என்ற விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் 30 நாட்களா நாங்க பொறுமையா அமைதியா இருந்தோம் என்ற விஷயத்தை ஹிஸ்புல்லா இயக்கம் சொல்லியிருக்கு. எப்படியா இருந்தாலும் திட்டமிட்ட மாதிரி 30 நாட்கள் திட்டமிடப்பட்டு அந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை ஹிஸ்புல்லா இயக்கம் இன்னைக்கு சொல்லியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா இந்த தாக்குதல்ல வந்து எப்படியான சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்றதை பற்றின ஒரு முழுமையான தகவல் இதுவரைக்கும் தெரியாது. இப்போ இஸ்ரேல் தரப்புல இருந்து இந்தந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி முழுமையான தகவல்கள் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படவும் இல்லை, அது வெளிப்படுத்தப்பட போறதும் கிடையாது. என்னன்னு சொன்னா வழக்கமாவே எந்த தரப்பால இருந்தாலும் கூட இந்த மாதிரியான அதிகமான சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி வெளிப்படுத்துறது கிடையாது. இது போர்ல நடக்கக்கூடிய சாதாரணமான ஒரு விஷயம். இப்பயும் கூட நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல்ல வந்து ஒரு கடற்படை உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். 21 வயதான ஒரு கடற்படையை சேர்ந்த உறுப்பினரை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்ற விஷயத்தை இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. சிலருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு, படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற தகவலும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. மற்ற பக்கம் ஹிஸ்புல்லா இயக்கமும் சொல்லியிருக்கிற விஷயம், இதனால் எங்களுக்கு பெரிய அளவான சேதங்கள் ஏற்படவே இல்லை. இஸ்ரேல் அரை மணித்தியாலத்துக்கு முதல்ல ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாலும் கூட நாங்க நடத்தின தாக்குதல்ன்றது வெற்றிகரமா நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு என்ற விஷயம் சொல்லப்படுது. இதுல யார் சொல்றது உண்மை பொய் என்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதுலயும் குறிப்பா 11 இஸ்ரேலினுடைய இராணுவ கேந்திர நிலையங்கள் இலக்கு வைக்கப்பட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறத சொல்லப்படுது. ஆயிரக்கணக்கான ராக்கெட் லான்ச்சஸ் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்ற விஷயத்தையும் இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. இது ஒரு முதல் கட்ட தாக்குதல் மட்டும்தான். ஃபுவாட் ஷுக்கூரினுடைய படுகொலைக்கு பழி தீர்க்கிற மாதிரி நடத்தப்பட்டிருக்கிற ஒரு பழிவாங்கல் செயற்பாடு என்ற விஷயத்தை ஹிஸ்புல்லா இயக்கம் சொல்லியிருந்தாலும் கூட இது முதல் கட்ட தாக்குதல் என்று சொல்லப்பட்டு சில நிமிஷங்களுக்குள்ளேயே இரண்டாம் கட்ட தாக்குதலும் இன்றைக்கு பகல் நடத்தப்பட்டிருக்கின்ற செய்தியையும் பார்க்க முடியுது. அப்ப இந்த கதைக்கு இதோட முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கான்னு கேட்டா கிடையாது. தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்படும் என்ற விஷயம் ஹிஸ்புல்லா இயக்கத்தால சொல்லப்பட்டிருக்கு. ஹிஸ்புல்லா இயக்கம் நடத்தியிருக்கிற தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் வரவேற்றிருக்கு, ஹூத்தி இயக்கம் வரவேற்றிருக்கு. நாங்களும் பதிலடி கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், எங்களுடைய துறைமுகம் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது, அதுக்கான ஒரு பதிலடி வந்து கொண்டே இருக்கு என்ற மாதிரியான கருத்து ஹூத்தி இயக்கத்தால சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ஈரான் எப்ப பதிலடி கொடுக்கிறதுக்கான தாக்குதல் நடத்தும்ன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல மத்திய கிழக்கு பதற்றத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நாள் என்று சொல்லி இன்றைய நாளை சொல்ல முடியாது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய அமைச்சரவையில உரையாற்றும் போது இது முடிவு கிடையாது, ஆரம்பம் மட்டும்தான் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கும் ஈரானுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தியா இருக்கும். வடக்குல இருக்கிற எங்களுடைய வட பிராந்தியத்தில் இருக்கிற மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம், அந்த மக்களை வந்து திரும்பவும் பாதுகாப்பா குடியமர்த்துறதுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்ற மாதிரியான கருத்தும் கூட பெஞ்சமின் நெட்டன்யாகுவால இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதே நேரம் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய தலைவர் ஹசன் நசரல்லா இந்த தாக்குதலுக்கு பிறகு தொலைக்காட்சியில தோன்றி அவருடைய ஆதரவாளர்களுக்கு உரையாற்றுறாரு. நாங்க திட்டமிட்ட மாதிரி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. என்னதான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை முறியடிக்கிறதுக்காக 30 நிமிஷங்களுக்கு முதல்லையே ஒரு தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கு, நடத்தியிருக்குன்னு சொல்லி சொன்னாலும் கூட அந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்படலை. நாங்க வேற இடத்துல இருந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கும் நாங்க தாக்குதல் நடத்த இருந்த இடத்துக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. தொடர்பே இல்லாத ஏதோ ஒரு இடத்தை இலக்கு வச்சுதான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கின்ற விஷயத்தை வந்து லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய தலைவர் ஹசன் நசரல்லா சொல்லியிருக்கிறாரு. ஹசன் நசரல்லா சொல்லியிருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, டெல் அவிவ் நகரத்தில் இருக்கிற மொசாட் இயக்கத்தினுடைய தலைமையகம் அமைஞ்சிருக்கிற பிரதேசம் தான் எங்களுடைய இலக்கா இருந்தது. கிளீலோட் என்று சொல்லப்படுற பேஸ், அந்த தளம் தான் எங்களுடைய பிரதானமான இலக்கா இருந்தது. பொதுமக்களை கொலை செய்யறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. இது மொசாட்டினுடைய இராணுவ தலைமையகம், அந்த இடத்தை தான் நாங்கள் இலக்கு வச்சிருக்கிறோம்ன்ற விஷயம் ஹசன் நசரல்லாவால சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இடம் தாக்கப்பட்டதா, ஏதாவது சேதங்கள் ஏற்பட்டிருக்கான்றதை பற்றின எந்த ஒரு தகவல்களும் இதுவரைக்கும் சர்வதேச ஊடகங்களையா இருந்தாலும் சரி, இல்லாட்டி இஸ்ரேலிய ஊடகங்களையா இருந்தாலும் சரி வெளியிடப்படலை. உண்மையா பொய்யான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு முதல்ல ஒரு நேரடியான தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மேல நடத்தியிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக அமெரிக்கா நேரடியாக தலையீடு செஞ்சிருந்தது. அமெரிக்கா உட்பட இன்னும் சில மேற்குலக நாடுகள் வந்து அந்த தாக்குதலை முறியடிக்கிறதுக்காக தலையீடு செஞ்சிருந்தது. ஆனா இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிற ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய தாக்குதலை முறியடிக்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய எந்த விதமான நேரடி தலையீடும் கிடையாது. எப்படியான ஒரு தாக்குதல் இன்றைக்கு 5 மணிக்கு நடத்தப்பட இருக்கின்ற தகவலை மட்டும், உளவு தகவலை மட்டும் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்ததா சொல்லப்படுது. இதை தவிர இந்த தாக்குதலை முறியடிக்கிறதுக்காக அமெரிக்க படைகளோ அமெரிக்காவினுடைய போர் விமானங்களோ களமிறக்கப்படலைன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளருக்கும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு செயலாளருக்கும் இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் கூட நடத்தப்பட்டிருக்கு. வளம மாதிரியான வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஈரானா இருக்கலாம், ஈராண்ட சார்போடு இயங்குற மற்ற அமைப்புகளா இருக்கலாம், இஸ்ரேலை தாக்குற பட்சத்தில் அமெரிக்கா பின்வாங்காது, தொடர்ச்சியா உதவிகளை செய்து கொண்டே இருக்கும் என்ற வாக்குறுதி திரும்பவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல மத்திய கிழக்குல அடுத்து என்ன நடக்கும் என்ற கேள்விக்கான ஒரு தெளிவான பதில் கிடையாது. இப்ப பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் அறிவிச்சிருக்கிற விஷயம், வரப்போற 4 நாட்களுக்கு இஸ்ரேலுக்கான டெல் அவிவ் நகருக்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்ற அறிவிப்பை பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அறிவிச்சிருக்கு. இன்னும் சில விமான சேவைகளும் அந்த மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப மத்திய கிழக்கு பதற்றம் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கு. ஜோர்தான் சொல்லியிருக்கிற விஷயம், ஜோர்தானுடைய வெளியுறவு அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இப்ப நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல், அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதிலடின்றது மத்திய கிழக்கிலேயே ஒரு போரை உருவாக்க முடியும் என்ற மாதிரியான தகவலை ஜோர்தான் வெளியுறவு அமைச்சு வெளியிட்டிருக்கு. இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பிராந்திய போரை உருவாக்குறதுலையோ இல்லாட்டி நேரடியான மோதல்ல ஹிஸ்புல்லா தரப்போட ஈடுபடுறதுலையோ உங்களுக்கு அதிகமான ஆர்வம், உடன்பாடு கிடையாது. ஆனா இந்த நிலைமை எப்ப வேணுமென்றாலும் மாற்றமடைய முடியும். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தை எடுக்க முடியும் என்ற விஷயத்தை இஸ்ரேலினுடைய வெளிவிவகார அமைச்சர் கூட சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு தரப்புக்கும் இடையில நேரடியான ஒரு முழு நேர போர் ஆரம்பிக்குமா, அது பிராந்திய போரா மாற்றமடையுமா என்ற கேள்விக்கான ஒரு தெளிவான பதில் இதுவரைக்கும் கிடையாது.
கடைசியாக 2006ஆம் ஆண்டில் ரெண்டு தரப்புக்கும் இடையில நடந்த மோதல்ல அதிகமான பாதிப்புகள் லெபனானுக்கு தான் ஏற்பட்டிருந்தது. அந்த பாதிப்புகள் இருந்து இதுவரைக்கும் லெபனான் மீளாம இருக்குன்னு சொல்லியே சொல்ல முடியும். இப்படியான ஒரு சூழல்ல ஒரு முழு நேர நேரடியான மோதல் ஈடுபடுறதுக்கு லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கம் எப்படியுமே விரும்பாது. அதே நேரத்தில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிற காரணம் பதிலும் கூட இதுதான், நேரடியான மோதல் ஈடுபடுறதுக்கான ஆர்வம் எங்களுக்கு கிடையாது என்ற விஷயம். ஆனால் என்ன நடக்கும் என்றது யாருக்குமே தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.